அன்பார்ந்த Valar Farm seven YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இரண்டாம் ஈத்து ஆறு பல் சினை மாடு, இன்னும் இரண்டொரு நாட்களில் கன்று ஈன்றுவிடும். நல்ல குணம், பெண்கள் பிடிக்கலாம், யார் வேண்டுமானாலும் கறக்கலாம். ஜெர்சி ரகத்தை சேர்ந்தது. போன ஈத்தில் பார்த்தீங்கன்னா தலையீத்தில் காலையில் ஆறு, சாயந்தரம் அஞ்சு, பதினோரு படி வரைக்கும் கறந்ததாக சொல்கிறாங்க மாட்டுக்காரங்க. தேவைப்படுறவங்க டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, தொடர்பு கொண்டு பேசுங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம். நீங்கள் தேவைப்படுறவங்க பேசுங்க. மேலும் Valar Farm seven YouTube சேனலில் தங்கள் மாடுகளை விளம்பரம் செய்து விற்பனை செய்ய டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பர் நம்பரில் தொடர்பு கொண்டு பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.